மாந்திரிக பயிற்சி மையத்துலேருந்து குருஜி பேசுகிறேன். என்கிட்ட வந்து ஃபோன் பண்ணி கேட்கக்கூடிய வார்த்தைகள் வந்து என்னவா இருக்குதுன்னு சொன்னால், சாமி நான் வந்து மாந்திரிக தொழில் நான் பண்ணுறேன், ஆனால் நான் செய்கிற காரியம் எல்லாமே வந்து நடக்குது, நிறைய பேர் வந்து பாராட்டுறாங்க, வேலை நல்லா இருக்குது சாமி, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குன்னு சொல்கிறாங்க. ஆனால் என்னோட உடல்நிலை மட்டும் மோசமாயின்னு போகுது, நான் வந்து ஒல்லி ஆயின்னு போகிறேன், பலம் இல்லாத மாதிரி இருக்குது, உடலில் வந்து ஒரு தெம்பே இல்லை, சோர்வாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு என்ன காரணம், என்ன பண்ணணும்னு கேட்டாங்க. இது வந்து என்கிட்ட மாந்திரிக வித்தை கற்றுக்கிறவங்களுக்கும் இந்த பிரச்சனை இருக்குது, அவங்களும் கேட்டாங்க, வேறு ஆட்களும் கேட்டாங்க. அதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னு சொன்னால், டென்மார்க்லேருந்து ஒருத்தர் கால் பண்ணார். அவரும் வந்து மாந்திரிக தொழில் செய்கிறாரு. அவர் பார்த்திங்கன்னா எல்லா வேலையும் மாந்திரிக வேலை செஞ்சு கொடுக்குற மக்களுக்கு மக்கள் நல்லா இருக்காங்க, இவங்க செஞ்சு கொடுத்த வேலை எந்த வேலையும் ஃபெயிலியர் ஆகலை. ஆனால் இவரோட உடல்நிலை மட்டும் அப்படியே வந்து ஒல்லி ஆகினே போகிறார். இது என்ன காரணம் சொல்லுங்கள் சாமி என்று கேட்டாங்க. இதுக்கு என்ன காரணம்னு சொன்னால், நீங்கள் வந்து ஒரு எந்திரத்தை எழுதும்போது அந்த எந்திரத்தில் நீங்கள் வந்து அச்சாரம் அடிக்கும்போது அதில் உங்களோட சக்தி வந்து அதில் சேருது. அப்போ தான் வந்து நீங்கள் எந்திரத்துக்கு உயிர் கொடுத்த மாதிரி. அப்போது நீங்கள் வந்து அந்த எந்திரத்தை சுத்தி பண்ணி சத்யநாராயணா பூஜைகள் பண்ணி அதுக்கு பிராண பிரதிஷ்டை பண்ணி பிறகு நீங்கள் என்ன காரியத்துக்காக அந்த வேலையை செஞ்சுருக்கீங்களோ அந்த கிரியம் அந்த மந்திரம் படித்து அதுக்குரிய தேவதை வந்து நீங்கள் உச்சாரணம் பண்ணி நீங்கள் வந்து அந்த வேலையை செஞ்சு கொடுக்கும்போது அது வந்து சீக்கிரமாக நடத்தி கொடுக்குது. ஆனால் நீங்கள் எழுதும்போது உடம்புல அந்த சத்து குறையுது பாருங்கள், அது கண்டிப்பாக குறைஞ்சே ஆகும். அது எந்த ஒரு கட்டுப்பாடில் கொண்டு வர முடியாது. காரணம் இல்லைன்னா அது அப்படி தான். அப்படி யாரும் அப்படி உங்கள் சக்தி அது அந்த எந்திரத்தில் இறங்குனா தான் அந்த அந்த எந்திரமே வேலை செய்யும், இல்லைன்னா செய்யாது. இல்லைன்னா வந்து நீங்கள் கரு மையாவது வச்சுருக்கணும், இல்லைன்னு சொன்னால் மூலிகையில் அஷ்டகார மையாவது ரெடி பண்ணி வச்சுருக்கணும். எதுவுமே இல்லைன்னா உங்களுக்கு அது பாதிப்பு ஏற்படுத்தி கொடுக்கும். அப்போ இந்த மாதிரி நபர்கள் என்ன பண்ணணும்னு சொன்னால் பிராணாயாமம் பண்ணணும். நல்ல குருமார்கள்கிட்ட பிராணாயாமம் எப்படி பண்ணுறதுன்னு கற்றுக்குங்க. அந்த பிராணாயாம விடுகாத்தால மூன்றரை மணிக்கு எழுந்து செய்யுங்க, உங்களுக்கு பழையபடி அந்த சக்தி கிடச்சிரும். அப்படி இல்லைன்னு சொன்னால் குண்டல யோகம் பண்ணுங்க.
அதுவும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இரவு நேரத்தில் பன்னிரெண்டு மணிக்கு மேலே நீங்கள் வந்து குண்டலினி பண்ணும்போது உங்கள் இரு உங்கள் உடலில் இருக்கிற குண்டல சக்தி எலும்பிச்சனால உங்களுக்கு வந்து பழையபடி அந்த பிரபஞ்ச சக்தி உடம்புல இறக்கி உங்களுக்கு கொடுத்துரும். உங்களுக்கு வந்து எவ்வளோ சக்தி விரயமானாலும் அந்த இரவு பன்னிரெண்டு மணிக்கு நீங்கள் பூஜை பண்ணும்போது மேற்கொண்டு அந்த சக்தி உங்களுக்கு வந்து உடம்புல இறங்கி உங்களுக்கு வந்து முழுமையாக்கி விட்டுரும், குறையில்லாத ஆக்கி விட்டுரும். அப்படி இல்லாத மக்கள் வந்து உங்களுக்கு தெரிஞ்ச ஏதாவது ஒரு சாமியார் குருமார்கள் இருந்தாங்கன்னா அவங்கக்கிட்ட போயிட்டு வேறு என்ன வழின்னு கேட்டுக்கோங்க. இதுக்கு இன்னொரு வழி இருக்குது. என்ன வழின்னு சொன்னால், வலிமையான தேவதையாக இருக்கக்கூடிய வாராகி அம்மா, அந்த வாராகி அம்மாவோட மூல மந்திரத்தை கற்றுக் கொடுத்தாங்கனாலே உங்களுக்கு வந்து போதுமான சக்தி கிடைச்சிரும். அப்படி என்ன கூட உங்களுக்கு வந்து வாராகியோட மகாவாராகியோட மந்திரத்தையும் எந்திரத்தையும் ஒரு ரட்சியாக அணிங்க அணிஞ்சிங்கனாலே உங்களுக்கு அந்த சக்தி வந்து சேரும் உங்களுக்கு. அதனால் இந்த மாதிரி பயன்படுத்தினா தான் உங்களை உங்களுக்கு காப்பாற்ற முடியும். உங்களுக்கு வந்து மாந்திர பிரயோகம் வேலை நூறு பர்சன்டேஜ் உங்களுக்கு வெற்றிகரமாக முடிச்சு கொடுக்குது. ஆனால் உடலில் பிரபஞ்ச சக்தி இல்லாதனால உடம்பு வந்து ஆற்றல் குறையப்படுது. அதனால் இந்த நான் சொன்ன இந்த முறையை நீங்கள் பயன்படுத்துங்க. உங்களுக்கு இந்த உடம்புல இந்த மாதிரி பிரச்சனைகள் இருந்தாலும் அது தீர்த்து கொடுத்துரும். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து மந்திர பிரயோகம் பண்ணாலும் உங்களுக்கு பாதிப்பு இல்லாத இருக்கும். அதனால் இந்த மாதிரி விஷயங்கள் இருக்குது. இந்த மக்களுக்கு சொல்லணுன்றதுக்காக தான் சொல்கிறேன். இதில் உங்களுக்கு ஏதாவது கேள்விகள் கேட்கணும்னு நினச்சாலும் எனக்கு கேளுங்க, நான் உங்களுக்கு மறக்காமல் சொல்கிறேன். நீங்கள் எல்லாருக்கும் வேண்டிக்கிறேன். ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய.